Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல் என்னவோ அதை மனதில் நினைத்து கொண்டு அதை மனதில் நினைத்து கொண்டு என் குழந்தை இப்பொழுது அப்பா சொன்ன இந்த மலரில் ஒரு மலரை தொட்டு இப்பொழுது உள்ளே வந்து இந்த அப்பாவின் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அப்பா அதை உனக்கு உடனே நடத்தி தருகிறேன் என்பதை வாக்குறுதி கொடுத்து உள்ளேன். நான் உனக்கு கொடுக்கின்ற வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொண்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ விரும்பியது உன்னிடம் வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் குழந்தையின் பல நாள் ஆசைகள் நிறைவேறாமல் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். எத்தனை நாட்கள்தான் இதற்காக ஏங்கி தவிப்பது என்று உன் மனதிற்குள் கலக்கம் கொண்ட ஒரு விஷயம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நீ நினைத்தது உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டால் எத்தனை சந்தோஷம் அடைவாய் என்பதை நானும் காணத்தான் போகின்றேன். என் குழந்தை, நீயே ஆச்சரியப்படும் வகையில்தான் உன் வாழ்க்கை நடக்கப் போகிறது. கன நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஒன்றினை உன் அப்பா நான் ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றேன். எத்தனை நாட்கள் நீயும் இப்படியே இருந்துவிடப் போகிறாய் என்று நீயும் காணத்தான் போகிறாய். மனதிற்குள் ஏகப்பட்ட எண்ணங்கள் எந்நேரமும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஓய்வில்லாமல் உன்னுடைய மூளை வேலை செய்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதும் எதை பற்றியோ சிந்தித்து கொண்டே இருக்கிறது. இதனால் உனக்கு என்ன பலன் கிடைக்கிறது என்று சற்று சிந்தித்து பார்த்தாயா? குழப்பங்கள் தான் அதிகமாக கிடைத்துள்ளது. நீ எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக யோசிப்பதனால் உனக்கு குழப்பங்கள் அதிகமாக இருக்கிறதே தவிர அதிலிருந்து தெளிவுகள் எதுவுமே உனக்கு கிடைக்கவில்லை. என் குழந்தைக்கு நல்ல தெளிவு வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? உடனடியாக உன் அப்பாவை தேடி வர வேண்டும். நம் அப்பா நல்ல தெளிவினை நமக்கு தருவதற்குத்தானே பேசிக்கொண்டிருக்கிறார் என்ற சிந்தனை உன் எண்ணத்திற்குள் ஓடோடி வர வேண்டும். எப்பொழுது இது போன்ற சிந்தனை எல்லாம் வரத் தொடங்குகிறதோ அப்பொழுது நீ என்ன நினைப்பாய் தெரியுமா? உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு வெளியே சென்றுவிடும். உன் அப்பா நான் சுயநலமாக என்னை காண வர வேண்டும் என்று நான் சொல்ல வரவில்லை. என்னை காண வர வேண்டும் என்று உன் மனதிற்குள் எண்ணங்கள் அதிகமாக ஓடுகின்ற பட்சத்தில் உன் மனதில் இருக்கின்ற தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம் உன்னை விட்டு சென்றுவிடும் என்பதற்காகத்தான் அப்பா சொல்கிறேன்.
உனக்காகத்தான் நல்ல எண்ணத்தில் சொல்கின்றேன். நீ என்னை காண மனதார வந்தாலும் சரி, உன் மனதில் இருக்கின்ற குழப்பங்களை தீர்க்க வந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உன்னை எப்பொழுதும் அரவணைக்க உன் அப்பா நான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தை, சில நேரங்களில் உன் அப்பாவை நினைக்கும் பொழுது இந்த விஷயங்கள் எல்லாம் என் வாழ்க்கையில் எப்பொழுது நீ நடத்தி தருவாய் என்று உன்னிடம் பல நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கின்றேனே, நீ ஏன் இன்னும் அதற்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் இருக்கின்றாய் என்று என் குழந்தை என்னை பார்த்து கேட்டுக்கொண்ட பதில் என்பது உன்னுடைய வாழ்க்கையில்தான் மறைந்து கிடக்கிறது. அப்பா அதை உனக்கு அனுபவபூர்வமாக நிச்சயமாக உணர்த்தி காட்டிவிடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் குழந்தை ஒரு நாள் இரு நாள் அல்ல, எத்தனை நாட்களாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற கஷ்டத்திற்கு ஒரே நாளில் பதில் கிடைத்து விடுமா என்ன? ஆனால் அவற்றையெல்லாம் மாற்றுகின்ற வல்லமை உன் அப்பா எனக்கு இருக்கிறது என்பதை நீ உணர்ந்து விட்டாய். நீ எப்பொழுது இந்த சாயப்பாவை நம்ப ஆரம்பித்து விட்டாயோ, என் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை அதிகமாகி விட்டாயோ, அப்பொழுதே உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கத் தொடங்கிவிட்டது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, இப்பொழுது அப்பா சொன்ன இந்த விஷயத்தை தொடுவதற்கு முன்பாக நீ ஒரு நிமிடம் யோசித்தாய். இரண்டு இரண்டில் ஒன்றை தொட்டால்தான் அப்பா நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாராம். அவருடன் எத்தனை நாட்களாக மன்றாடி கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அவரது காலடியிலேயே நான் வீழ்ந்து கிடக்கின்றேனே, என்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொடு அப்பா என்று நான் அவளிடம் எத்தனை முறை கேட்கின்றேன். ஆனால் அவளோ எதுவும் சொல்லாமல் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றார். என் சாயப்பா எனக்கு தந்து விடுவார், என்னை பொறுமையாக இருக்கச் சொல்லியிருக்கிறார் என்று என் குழந்தைக்கு எண்ணங்கள் இப்பொழுது எல்லாம் வர ஆரம்பித்து விட்டது. நீ இப்படி நினைக்கின்ற நேரத்தில் ஒன்றை மட்டும் புரிந்து கொள். நான் உன்னை தொடச் சொன்னது உனக்கு நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை உணர்வை ஏற்படுத்துவதற்காக மட்டும்தான். நீ ஒரு முறை தொட்டு பார்த்தால் உன் மனதிற்குள் என்ன எண்ணம் இருக்கும்? உன் சாயப்பா சொன்னால் அவர் பேச்சை மீறாமல் அவர் சொன்ன வார்த்தைக்காக உடனே தொட்டு விட்டோம். அதனால் நம் சாயப்பா நம்முடைய உணர்வுகளை நிச்சயமாக புரிந்து கொள்வார். அவர் நமக்கு நிச்சயமாக நல்ல பதிலை கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் தானே நீ தொட்டிருக்கிறாய். இந்த நம்பிக்கை உணர்வை உனக்கு தந்ததுதான் இந்த அப்பாவின் மிகப்பெரிய சாதனை என்பதை நீ மறந்துவிடாதே.
என் குழந்தை, எத்தனை நம்பிக்கை இல்லாத தன்மையோடு நீ என்னை வணங்க ஆரம்பித்தாய் தெரியுமா? எல்லோரும் சொல்கின்றார்கள், அப்பா இருக்கிறார், நாமும் அவரை வணங்கி பார்ப்போம், நம் வாழ்க்கையில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்படுகிறதா என்று தானே என் குழந்தை என்னை சந்திக்க ஆரம்பித்தாய். என்னிடம் உன்னுடைய கோரிக்கையை வைக்க ஆரம்பித்தாய். ஆனால் இப்பொழுதெல்லாம் உன் மனதிற்குள் அத்தனை நம்பிக்கை, என்னை கண்டவுடனேயே உன் மனதிற்குள் அத்தனை சந்தோஷம். உன்னுடைய இந்த மகிழ்ச்சிக்கு குறை வைக்காமல் உன்னை தேடி வந்து கொண்டே தான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை எத்தனை மாற்றங்களையோ நான் உருவாக்கி கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ என்றாவது ஒரு நாள் இந்த அப்பாவின் அருமையை உணர்ந்து கொள்வாய் என்று நான் நினைத்தேன். ஆனால் அதற்கு அதிக அளவு நீ கால நேரம் எடுத்துக்கொள்ளவில்லை. மிக விரைவாகவே உன் அப்பாவின் அருமையை நீ புரிந்து கொண்டாய். எந்த ஒரு சூழ்நிலையில் உனக்கு கஷ்டங்கள் வந்தாலும் நீ என்னை அன்றி வேறு யாரையும் நாடுவது கிடையாது. யாரிடமும் என் குழந்தை கையேந்தி ஒரு பொழுதும் உதவி என்று கேட்டதும் கிடையாது. நீ எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும், எப்பேற்பட்ட நிலைமை வந்தாலும், நாம் நமக்கு துரோகங்களை செய்தவரின் இல்லத்தின் வாசலில் போய் நின்றுவிடக்கூடாது என்று என் குழந்தை நினைத்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது இருக்கின்ற குழந்தைகளுக்கு எல்லாம் மனதில் பக்குவம் என்பது எளிதாக வந்துவிடுகிறது. அவர்கள் எல்லா விஷயங்களையும் எளிதாக புரிய தொடங்கிவிட்டார்கள். குழந்தை, நீயும் அப்படித்தான் இருக்கின்றாய். என்ன நடந்தாலும் அதில் பொறுமையாக இருக்கின்றாய். எந்த ஒரு விஷயமும் உனக்கு வேதனை கொடுத்தாலும் அமைதியாக அதனை எதிர்நோக்க முயற்சி செய்கின்றாய். அதை விடுத்து ஐயோ அம்மா, ஐயோ அப்பா என்று கூச்சமிடாமல் எப்படியேனும் இதிலிருந்து வெளிவந்து விடலாம், எல்லாவற்றிற்கும் ஒரு பாதை இருக்கிறது என்று என் குழந்தை நம்பத் தொடங்கியிருக்கின்றாய். நீ தொட்டது உன் வாழ்க்கையில் நான் உயர்த்தி வைப்பதற்கான மலர். நான் உன்னை வாழ்க்கையில் உயர்த்திற்கு உயரத்திற்கு கொண்டு செல்லும் பொழுது நிச்சயமாக உன் அப்பாவின் அன்பை தெரிந்து கொள்வாய். எல்லோருமே என்னுடைய பிள்ளைகள் தவறு செய்கின்ற பிள்ளைகளை திருத்தி நல்வாழ்வில் நல்வழிப்படுத்துவேன். நல்வழியில் சென்று கொண்டிருக்கின்ற குழந்தையே கையை பிடித்து வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்வேன். ஒரு பொழுதும் யாருக்கும் எந்த ஒரு ஏமாற்றத்தையும் நான் கொடுத்து விட மாட்டேன். உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறப் போகின்ற நேரம் மன சஞ்சலம் இல்லாமல் தெளிவாக இரு. உனக்கானது உன்னை வந்து சேரும் நேரம். நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கத்தான் போகிறாய். உன் சாயப்பா உனக்கானதை தந்து விட்டார் என்று நீ சந்தோஷம் அடையத்தான் போகிறாய். இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நிச்சயமாக இந்த அப்பா உனக்கு நல்ல ஆசீர்வாதங்களை வழங்குவேன். கவலைப்படாதே. உன்னுடைய நல்ல மனதிற்கு, உன்னுடைய நல்ல மனசிற்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். இப்பொழுது வேண்டுமானால் உனக்கு கெட்டதே நடந்து கொண்டிருக்கலாம். ஆனால் உன்னுடைய நல்ல மனதிற்கு நீ பிற்காலத்தில் உன்னுடைய எண்ணம் போல் வாழ்க்கையை வாழ்வாய். அதற்கு நான் உனக்கு உத்தரவாதம் தருகிறேன். ஆதலால் எதை நினைத்தும் நீ கவலைப்பட்டு கொண்டு இல்லாமல் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்ந்து வா. உன்னுடைய அனைத்து உன்னுடைய அனைத்து செல்வங்களையும் அனைத்து சந்தோஷத்தையும் அனைத்து வெற்றியையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் வரை நான் உன்னிடமிருந்து விடை பெற்று கொள்ள மாட்டேன். சந்தோஷமாக உன் சந்தோஷம் நிலைத்து நிற்கும். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.